இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, யாரும் எந்திரிக்காமே இருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு. நான் காலி சேரோட தான் பேசுவேன்னு நினைச்சேன். அதுதான் நம்ம ஒன்றிய செயலாளர் அசோக் குமார் அவர்களுடைய திறமை, தம்பி பால் அவர்களுடைய திறமை. இப்படி யாரையோ ஆற்றல் அசோக் குமார்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஆற்றல் அசோக் குமார் நம்ம ஒன்றிய செயலாளர் அசோக் குமார் தான். மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து நாங்கள் எல்லாம் திருச்செங்கோடு கூட்டத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து வந்தால் இங்கே உள்ள வரவே முடியல. அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல், நீந்தி தான் உள்ள வந்து சேர்ந்தோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான இந்த கூட்டத்திற்கு இன்றைக்கு பேசி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களே, சிறப்பாக பேசி பல்வேறு நலத்திட்டங்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சனைகளையும் எடுத்து கூறி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஏ கே பி சின்ராஜ் அவர்களே, சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருமை அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி ராமசாமி அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து கட்சிகளுடைய கூட்டணி தலைவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து ஒன்றிய செயலாளர்களே, அனைத்து பேரூர் கழக நகர கழக செயலாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர் என்பதை எல்லோருமே அழுத்தமாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்தியா கூட்டணியின் சார்பாக தேர்தலில் நிற்கின்ற தம்பி வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா கூட்டணியை இந்தியாவில் அளவிலே கட்டமைத்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் போல கூட்டணியை அத்தனை மாநிலங்களிலும் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த கூட்டத்திலே அனைத்து தலைவர்களுக்கும் அவர் வைத்தார். தமிழ்நாட்டை போல ஒரு கூட்டணி இந்தியா முழுவதும் அமைந்தது என்று சொன்னால் நானூறு தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் கிடையாது. கூட்டணி என்பது பார்த்திருக்கின்றோம், தேர்தலுக்கு தேர்தல் மாறும். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த வெற்றி கூட்டணி பல்வேறு தேர்தல்களிலே தொடர்ந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் யாருமே சங்கடப்படக்கூடாது என்று அவ்வளவு விட்டு கொடுத்து எல்லோருக்குமே தொகுதிகளை கொடுத்து இந்த கூட்டணியை இன்றைக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த கூட்டணி தான் பல்வேறு தேர்தல்களிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை வேறொரு பெயராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்னிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி, அன்றைக்கு பெருந்துறை தொகுதியிலே போட்டியிட்டோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி, அன்றைக்கு ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்டோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல்களிலே கூட்டணி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலே சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி. தொடர்ந்து எத்தனை ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பாருங்கள். முதலமைச்சரோடு அவர் எடுக்கிற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் சட்டமன்றத்திலே நான் எப்படி ஆதரவோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அருமை அண்ணன் பொன்னுசாமி அவர்களும் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஒரு கூட்டணியை கட்டமைத்து நாம் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா கூட்டணி இந்த முறை கண்டிப்பாக டெல்லியிலே ஆட்சி அமைக்கும். யார் பிரதமர் என்கிற யார் பிரதமர் என்று கை காட்டுகின்ற அந்த வாய்ப்பு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கும்.
அப்படிப்பட்ட இந்தியாவில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் நம்முடைய முதலமைச்சரை மதிக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு ஒவ்வொரு முறையும் அவரோடு நான் சென்றிருக்கிறேன். அத்தனை கூட்டங்களிலுமே அனைத்து மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் கட்சி தலைவர்களும் நம்முடைய முதலமைச்சரை அவ்வளவு பெருமையோடு மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டுகளாக என்ன அராஜகம் செய்ததை எல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். சர்வாதிகார ஆட்சி, ஆணவமான ஆட்சி, எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாரும் கேட்க மாட்டார்கள் என்று. விமான நிலையத்தை விற்கலாம், துறைமுகத்தை விற்கலாம், இப்படி எதை வேண்டுமானாலும் விற்கலாம் என்று சொன்னால் அது என்ன ஜனநாயகத்துக்கான ஆட்சியா? இப்படி ஒவ்வொன்றாக அப்படி அத்தனையும் விற்பார். எல்ஐசியை விற்பார்கள், ஸ்டேட் பேங்க் இவங்க சொல்றதுதான் கேட்கும். தேர்தல் பத்திரங்கள் பதினாறாயிரம் கோடிக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அதனுடைய விவரங்களை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன பின்னாலும் அங்க ஸ்டேட் பேங்க் கொடுக்கிறதுக்கு யோசிக்கிறான். எப்படிப்பட்ட ஆட்சின்னு பாருங்க. எதை வேண்டுமானாலும் அவர் செய்வார். கடலுக்கு கீழே போய் சாமி கும்பிடுவார், மேலே வானத்திலே பறந்து சாமி கும்பிடுவார், திருவள்ளுவரை தூக்கி பிடிப்பார், தமிழிலே பேசுவார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு நிதி மட்டும் கொடுக்க மாட்டார், அதை மட்டும் தரமாட்டார். பல்லடத்துக்கு வருவார், டெக்ஸ்டைல் ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லுவார். ஆனா திருப்பூர்ல அத்தனை கம்பெனியும் மூடி கிடக்குது. தூத்துக்குடிக்கு போவார், பெண்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்லுவார். ஆனால் அங்கே வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டார், அதற்கான வெள்ள நிவாரணத்தையும் கொடுக்க மாட்டார். விவசாயிகளுக்கு நான் தான் பாதுகாப்பு என்பார். ஆனால் டெல்லியிலே விவசாயிகளை அடித்து விரட்டுவார். அப்ப எவ்வளவு முரண்பாடான விஷயங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை தான் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று இந்தியா கூட்டணி இன்றைக்கு முழுமையாக போராடி கொண்டிருக்கிறது. எல்லோரும் மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் என்று சொல்லும் பொழுது எனக்கு பயமாக இருக்கிறது. மெத்தனமாக இருந்து விடக்கூடாது. தேர்தல் களம் என்பது ஒரு போர்க்களம். அதிலே ஒரு நொடி கூட கண் மூடக்கூடாது. அப்படி உன்னிப்பாக பார்க்க வேண்டும். ஆனால் நாம் மெத்தனமாக இருந்து விடக்கூடாது. அரசினுடைய திட்டங்களை, பல கட்சிகள் தேர்தலிலே நாங்கள் இந்த வாக்குறுதிகளை கொடுக்கிறோம், நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய கூட்டணி, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறாரோ அந்த சாதனைகளை சொல்லி நாம் ஓட்டு கேட்க முடியும். இதுதான் மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தல் பணி என்பதை கண்ணும் கருத்துமாக நாம் செய்ய வேண்டும். எதை வேண்டுமானாலும் செய்வாள். அவ்வளவு கொடூரம். நீங்க டிடிவி தினகரன் கேஸ் எடுத்துங்க. டிடிவி தினகரன் டெல்லியில பணம் கொடுத்தார். பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அங்க பணம் வாங்கலாம். ரெண்டு பேரும் வெளியே இருக்கிறான். இடையில புரோக்கர் வேலை பார்த்தா பாருங்க, அவன் உள்ள இருக்கிறான். ரெண்டு வருஷமா உள்ள இருக்கிறான். யார வேணாலும். இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியினுடைய முதலமைச்சர், வட இந்தியாவிலே அவ்வளவு செல்வாக்கு பெற்றவர், யோசிக்காம கைது செய்கிறார்கள். எதை வேண்டுமானாலும் அத்தனை பொதுவான அமைப்புகளும், இடியா இருந்தாலும், இன்கம் டாக்ஸா இருந்தாலும், சிபிஐயா இருந்தாலும், அதை எப்படி வேண்டுமானாலும் இன்றைக்கு இயக்குகிறார்கள். அல்ல எப்படியாவது நாம் நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற்று அங்கே பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். இன்னொன்றும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளிலே அதிமுகவினுடைய தொண்டர்கள் நமக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் நமக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். தயவு செய்து அவங்களை எல்லாம் நீங்கள் நோண்ட வேண்டாம். அவங்க நமக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தலைவர்களுடைய நிலைப்பாடு, அவர் தலைவர், அவருடைய அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் அந்த கட்சியினுடைய தொண்டர்களை தலைகுனிய வைத்திருக்கிறார்கள். வெளியில தலை காட்ட முடியல, நிமிர்ந்து நடக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு அவர்களை தள்ளி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி இத்தனை அராஜகங்களை செய்கிறது என்று சொன்னால் அதற்கு உறுதுணையாக இருப்பது அதிமுக. எந்த அராஜகத்தை செய்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களை பற்றி பேச மாட்டார். சேந்தமங்கலத்துக்கு அண்ணாமலை வந்தாரே, எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசினாரா? என்ன உறவு உங்களுக்குள்? எது தடுக்கிறது? எங்கே வேஷம் போடுகிறீர்கள்? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? அதனால அதிமுகவுக்கு போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் திருப்பி மோடியை பிரதமராக்கக்கூடிய ஓட்டு. அதிமுகவிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வருவது போல நடித்தார்கள்.
அது அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த நடிப்பு அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? அவர்கள் அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்களா? அதைத்தான் நான் சொன்னேன். அதிமுகவுடைய தொண்டர்கள் நமக்கு வாக்களிப்பதற்கு, மோடி வந்துவிடக் கூடாது என்று வாக்களிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். மோடி வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று அதிமுக தொண்டன் சொன்னார். ஆனால் அந்த தொண்டர்களை ஏமாற்றிவிட்டு தேர்தலிலே வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றால் மறுபடியும் மோடியை ஆதரிப்பேன் என்று சொன்னால் அதை புரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப உதய சூரியனுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தால்தான் நம்முடைய கனவு நனவாகும். மோடி அங்கே கீழே இறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உதய சூரியனுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அத்தனை தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் தைலாபுரத்திலே கூடி டாக்டரிடத்திலே மன்றாடி கெஞ்சினார்கள். பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று கெஞ்சினார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு சுயநலத்தோடு சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகளுக்கு ரோஷம் இல்லையா? அவர்களுக்கு புரியாதா? அதைத்தான் சொன்னேன். அவர்களும் நமக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பிஜேபியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி போடக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டன் சொல்லுகிறான் என்றால் அவருடைய எண்ணம் என்ன? மோடி மறுபடியும் வந்துவிடக் கூடாது. அப்ப மோடி மறுபடியும் வந்துவிடக் கூடாது என்று சொன்னால் அவன் எப்படி அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பான்? அவன் அதிமுகவுக்கு வாக்களிப்பானா? அதிமுக வெற்றி பெற்றால் மோடியை தான் கொண்டு வரப்போகிறார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு நல்லதை நினைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அத்தனை பேரும் இன்றைக்கு புரிந்திருக்கிறார்கள். அதனால் தான் சொன்னேன், அவருடைய வாக்குகள் நமக்கு தான். அதை புரிந்து கொண்டு நாம் தேர்தல் பணியாற்ற வேண்டும். இப்படி இருக்கிற மோடி என்ன இனிமேல் மாறுவாரா? மோடி மாற வாய்ப்பு இருக்கிறதா? மோடி மாற மாட்டார். நாம் தான் அவரை மாற்ற வேண்டும். நாம் தான் மாற்ற வேண்டும். அவர் மாற மாட்டார். இப்படிப்பட்ட சூழலிலே நாம் இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாடுதான் இன்றைக்கு நாற்பதுக்கு நாற்பதும் சென்று அங்கு டெல்லியிலே ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். நம்முடைய ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் சொன்னார், நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் தான் செய்ய முடியும், தனி மனிதன் செய்ய முடியாது. ஆனால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு நீங்கள் தான் காரணம் என்பதை இந்த நேரத்திலே நான் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றேன்.
நீங்கள் இல்லை என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இல்லை என்று சொன்னால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது. அவருடைய நேர்மையை பறைசாற்றி இருக்க முடியாது, இத்தனை சேவையை செய்திருக்க முடியாது. ஆனால் நீங்கள் தான் அதற்கான காரணம் என்பதை மறுபடியும் இந்த இடத்திலே நான் அழுத்தமாக சொல்லிக் கொள்ளுகிறேன். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை இது ஒரு வித்தியாசமான தேர்தல். யார் ஆள வேண்டும் என்பதற்காக வாக்களிக்கக்கூடிய தேர்தல் அல்ல, யார் இந்த நாட்டை ஆளக்கூடாது என்பதற்காக வாக்களிக்க வேண்டிய தேர்தல். அப்படிப்பட்ட இந்த தேர்தலிலே நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளரை பொறுத்தவரை இந்த தொகுதியை சார்ந்தவர் என்று தெளிவாக தெரியும். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பற்றி முழுமையாக நான் அறிந்தவன். அனைத்து மக்களோடும் சரிசமமாக பழகக்கூடியவர். குறிப்பாக பட்டியலின மக்களோடு மிக நெருக்கமாக அந்த தொடர்புகளை வைத்திருப்பவர். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக நாம் அறிவித்திருக்கிறோம். அருந்ததியர்களை பொறுத்தவரை இடஒதுக்கீடு போதாது என்பது எல்லோருமே அறிவார்கள். அருந்ததியர்களுக்கு கலைஞர் அவர்கள்தான் மூணு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தார். அதுதான் அவர்களை ஓரளவுக்கு முன்னேற்றியது. ஆனால் போதாது. அந்த மூணு சதவீதத்தை ஆறு சதவீதமாக மாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட கோரிக்கை எழுந்து கொண்டிருக்கிறது. அப்பதான் முழுமையாக இந்த கொங்கு மண்டலம், இந்த கொங்கு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அருந்ததியர்கள் முன்னேற வேண்டும். அப்போதுதான் இந்த கொங்கு நாடு முன்னேறும். கொங்கு நாடு என்று சொன்னால் இருக்கிற அனைத்து மக்களும் முன்னேற வேண்டும். அதைத்தான் சட்டமன்றத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராகி என்னுடைய முதல் கன்னி பேச்சிலேயே அருந்ததியர்களுக்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்று நான் பேசினேன். அன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவர் அதியமான் அவர்கள் என்னை பேசி முடித்த உடனே கூப்பிட்டார். அவர் அவிநாசி சட்டமன்ற தொகுதியிலே நின்று தோற்று போனார். அவர் சொன்னார், நான் தோற்று போனதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டேன், ஆனால் இன்றைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். நான் அந்த சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்தால் என்ன கேட்பேனோ அதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே வாழ்த்துக்களை சொன்னார். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த கொங்கு நாடு முழுவதும் நாம் வளமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை மாற்றி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நாமக்கல்லும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.